பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ளவரும் ஜீவனுள்ளவருமாய் இருக்கிறார். அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் செய்கிற நன்மையை விவரிக்கவே முடியாது. ஆகவேதான் ஆண்டவர் இன்றைக்கு தம்மை தேடுகிறவர்களாகிய உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நீங்க மூன்றாவது நான்காவது வசனத்தை பாருங்க. உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. பாருங்க, ஆண்டவர் சொல்றாங்க, நானே உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் என்பதை நீ அறியும்படிக்கு. நான்காம் வசனத்துல சொல்றாரு, வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் சொல்றாங்க, நானே தேவன் என்று நீ அறிந்து கொள்ளும்படிக்கு உனக்கு முன்பு அடைக்கப்பட்டதா இருக்கிற கதவுகளை உடைத்து நான் உனக்கு பொக்கிஷங்களை கொடுப்பேன். அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்களும் பொக்கிஷங்களையும் எடுத்து நான் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு ஞாபகம் வருகிறது, சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆந்திர பிரதேசத்துல கடலை மிட்டாய் கம்பெனி வைத்திருந்த ஒரு சகோதரர் என்னிடத்துல ஜெபிக்க வந்தார். கொஞ்சம் கடன்பட்டவராக, பிசினஸை இழந்தவராக, நெருக்கப்பட்ட சூழ்நிலையில கண்ணீரோடு ஜெபிக்க வந்தார். கிட்டத்தட்ட ஒரு வார காலம் நான் அவருக்காக தொடர்ந்து அவரோடு கூட இருந்து ஜெபித்தேன். அப்பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தை தான் அவருக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்தார். பாருங்க, அவர் சந்தோஷமா புறப்பட்டு போனார். அவருடைய வீடு, சொந்த வீடு, ஒரு மூன்று வீடு வைத்திருந்தார். அதுல ரெண்டு வீடுகளை விற்று கடனெல்லாம் அடைச்சிட்டு மறுபடி அந்த கம்பெனி ஆரம்பிக்கும் பொழுது தேவன் மகிமையா ஆசீர்வதித்தார். பாருங்க, மறுபடியும் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்த நிலைக்கு வரும் பொழுது அவர் சொன்னார், அண்ணே, ஒரு மலை பகுதியில நாங்க வேட்டைக்காக சென்றோம். அப்போ அங்க ஒரு குகை கோயில் இருக்கிறது, அதற்குள் ஏராளமான வெள்ளியும் பொன்னும் இருக்கிறது. ஒருவேளை நீங்க சொன்னது போல அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் ஆண்டவர் எனக்கு தரப்போகிறார் என்று நினைக்கிறேன், ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் அவரை பார்த்து சொன்னேன், ஐயா, அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது, நீங்க அதை எடுத்து கொண்டு போய் எங்கேயாவது விற்று மாட்டிக்கிடாதீங்க, மறுபடி கம்பி என்ன போக வேண்டி இருக்கும் அப்படின்னேன். அண்ணே, அப்போ இந்த வசனத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார்.
அப்ப நான் சொன்னேன், அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் எடுத்து ஆண்டவர் உனக்கு தருவேன் என்று சொன்னா, அது நேர்மையான முறையில நல்ல முறையில ஆண்டவர் உங்களுக்கு அதை வாய்க்கு பண்ணுவார். ஒருவேளை நீங்க அன்னைக்கு வரும்பொழுது பிஸ்னஸை இழந்து போய் வந்தீங்க, ஆனா அந்த பிஸ்னஸ் மறுபடி கட்டி எழுப்பப்படுவதற்கு தேவன் ஒரு வாசலை திறந்தார். அது மட்டும் இல்லை, மறுபடி கர்த்தர் உங்களை கிருபையை பெருக பண்ணி இருக்கிறார். தேவன் வைத்திருக்கிற புதையல் எங்க இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. தேவன் வைத்திருக்கிற பொக்கிஷம் எங்க இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அது நமக்கு போதுமானதா இருக்கும். அது நம்மை வாழ வைக்கும். அது நம்மை ஆசீர்வதித்து மேன்மையா உயர்த்துமோ ஒழிய அது போலீஸ்ட நம்மளை மாட்டி விட்டு கம்பி என்ன வைக்காது. அதனால பொறுமையா காத்துருங்க என்ன. பாருங்க, அவருக்கு கொஞ்சம் சோர்ந்து போனார். ஆனா பாருங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள கர்த்தர் அவரை பிஸ்னஸ்ல ஆசீர்வதிச்சார் பாருங்க. அவரு பிஸ்னஸை இழக்கும் போது எந்தெந்த கடைக்காரங்கெல்லாம் வேண்டாம், உங்க ப்ராடக்ட் வேண்டான்னு சொன்னாங்களோ தேடி வந்து வாங்கும்படி செஞ்சார். அவர் சொல்றாரு, அண்ணே கேட்கிறவங்களுக்கு கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஆர்டர் வருதுனே. மறுபடியும் எழும்ப தேவன் கிருபை தந்தார். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, நீங்க நன்றா இருப்பதற்கு தேவன் உங்களுக்கு புதையல்களையும் பொக்கிஷங்களையும் தருவார். அதனால நீங்க கலங்காதிருங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன வாசல்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, எந்தெந்த நன்மைகள் தடைபட்டு இருக்கிறதோ, என்னென்ன மேன்மைகள் கிடைக்காமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இந்த வருஷத்துல அதை உங்களுக்கு வாய்க்கு பண்ணுவார். தரித்திரத்தில் இருந்தாலும் உங்கள் தரித்திரத்தை மாற்றுவார். கண்ணீரோடு இருந்தாலும் உங்கள் கண்ணீரை துடைப்பார். கடன் பிரச்சனையில போராடி கொண்டிருந்தாலும் அதை அடைத்து கவலை இல்லாமல் சந்தோஷமாய் வாழ கிருபை தருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். வெண்கல கதவை உடைக்கிறவரே, இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு இருதய கடினமுள்ள மனிதனிடத்திலிருந்து கூட நீர் நன்மையை கொடுக்க முடியும். அந்த மனுஷனுடைய இருதய கடினத்தை உடைத்து உங்களால ஒரு நன்மை செய்ய முடியும். ஆமாண்டவரே, நீர் எப்படி நன்மை செய்வீர் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் உம்மை தேடுகிற பிள்ளைகளை கைவிட மாட்டீர் என்பது தெரியும். இதோ இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஜெயக்குமார், என் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நீ சிறந்திருப்பாய். தகப்பனே, உமது கிருபையானது உமது பிள்ளைகளை விட்டு விலகாமல் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.